நிரந்தரமாக தொழில் அமையணும் அப்படின்னா ஜாதகத்தில் வந்து எந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் ஏன்னா பெரும்பாலானவங்க பார்த்தீங்க அப்படின்னா நிரந்தர தொழில் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு மாதம் வேலை இருக்கும், ரெண்டாவது மாதம் வேலை இருக்காது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து ஒரு 6 மாதம் போயிட்டு அவங்க எல்லாம் இதெல்லாம் நம்பி ஒரு அளவுக்கு பொருளாதாரத்தெல்லாம் கடன்லாம் வாங்கி வச்சு ரெடி ஆனாங்கன்னா திடீர்னு வேலை இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது அப்படின்னா இதுக்கு கிரகங்கள் காரணமா இல்லை இவங்களுடைய தனிப்பட்ட செயல்பாடுகள் தான் காரணம்னு நாம சொல்லலாங்களே?
அதாவது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே அந்த நவகிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குங்க.
ம்
ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இங்கிருந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த போகக்கூடிய விஷயத்தை நம்ம தான் முயற்சி பண்ணணும்.
ம் ம்
யாராவது வருவாங்க, நம்மளை கூட்டிகிட்டு போய் விடுவாங்க அப்படின்ற எண்ணத்தை தாண்டி நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம தான் முயற்சி பண்ணணும்.
ம் ம்
இந்த போகிற இடங்கள்ல இருக்கக்கூடிய சுக துக்கங்களை தீர்மானிக்கக்கூடியது கிரகங்கள்.
ம்
ஆனால் இந்த இடத்துல இருந்து நம்ம போகணும்னு முடிவு பண்ணுறது நம்ம தான்.
ம்
ஃபஸ்ட்டு நான் முடிவு பண்ணணும்னா மட்டும்தான் நான் போக முடியும் இல்லையா? இப்போ நான் முடிவு பண்ணாத இந்த இடத்துல இந்த சேர்லேயே நான் உட்காந்துருக்கேன், நான் இங்கேருந்து நான் சேலம் போகணும், நான் இந்த 3 மணிக்குள்ளே ஒரு சேலம் போகணும், 4 மணிக்குள்ளே போகணும்னு இதே இடத்துல இந்த சேர்ல இருந்து நகராமல் உட்காந்துருந்தேன்னா முடியுமா?
கரெக்டு. ம் முடியாது.
அந்த மாதிரி ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலுக்கான முயற்சி எடுக்கணும் ஒன்று.
ம் ம்
ரெண்டாவது, நம்ம அந்த தொழிலில் நமக்குன்னு ஒரு சிறிய அனுபவமாவது இருக்கணும்.
ம்
தொழில் ஒரு கிரகத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 200லேருந்து 300 தொழில்கள் வரைக்கும் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம்.
ஒரு கிரகத்துக்கு சொல்கிறீங்க.
ஒரு கிரகத்துக்கு நம்ம இவ்வளோ தொழில்களை நம்ம சொல்லலாம்.
ம்
அவ்வளோ தொழில்களை அந்த உள்ளடக்கி ஒரு கிரகங்களும் இருக்குது, ஒவ்வொரு கிரகங்களும் இருக்குது.
நீங்கள் சொல்றீங்கன்னா 9 கிரகம்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் சொல்ல 100ன்னு போட்டோம்னா கூட 900 தொழில்கள் பக்கமாக வர மாட்டேங்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது நம்ம சொல்கிறது மினிமம் இதை சொல்கிறோம்.
ம் ம்
அதனால் தொழிலை வந்து சூஸ் பண்ணலாம், சரிங்களா?
ம்
அதில் இருக்கக்கூடிய அனுபவங்கள், நுட்பங்கள் இதெல்லாம் வந்து நம்மளை சார்ந்தது, ஜாதகரை சார்ந்தது.
ம்
எப்பவுமே தெரிஞ்ச தொழிலை நம்ம முதல்ல எடுத்து பண்ணும் பொழுது பெரிய தோல்விகளை நம்ம சந்திக்க மாட்டோம்.
ம் ம்
ஒரே ஒரு விஷயம், வேற ஒன்றும் அதில் இது கிடையாது. அதனால தொழில் நிலைகளை பொறுத்த வரைக்கும் இதுதான். வேலை நிலைகள், வேலை ப்ளஸ் தொழில் ரெண்டு இருக்கு. நான் தொழில் தான் செய்வேன் அப்படின்னு அடம் பிடிச்சி ஒரு சிலர் இருப்பாங்க.
ம்
நான் வந்து நம்ம தனுஷ் சொல்ற மாதிரி நான் கட்டடம் தான் கட்டுவேன் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை வந்து நம்ம வந்து மாற்ற முடியாது.
ம் ம்
இருந்தாலும் நம்மளுடைய சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு நமக்கு என்ன தெரியுமோ, நமக்கு என்ன அனுபவம் இருக்கோ அந்த தொழில்களை நம்ம தொடர்ந்து செய்யணும்.
ம் ம்
ஸோ அதுக்கும் நம்ம வந்து எந்த மாதிரியான தொழில்களை சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஜாதகத்தில் நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி 900 தொழில்கள் வரைக்கும் நம்ம சூஸ் பண்ணலாம்.
ம்
ஆனால் பிரசன்னத்தில் இந்த தொழில் நீங்கள் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 99% நம்ம சொல்லிடலாம்.
ம் ம் ஓ,
நம்ம இந்த தொழில் நீங்கள் செய்யலாம், கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பிரசன்ன முறைகளில் நம்ம முழுமையாக நம்ம சொல்லிடலாம்.
அப்படின்னு. ம் சொல்லிடலாம். ஓகே ஓகே ஓகேங்க. ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா.
நல்லதுங்க.